Perukkaச் சஞ்சலித்துக் கந்தலுற்றுப் புந்தியற்றுப் பின்பிழைப்பற்றும் குறைப்புற்றும் பொதுமாதர் பிரியப்பட்டங் கலைத்துத் தம் கலைக்குள் தங்கிடப் பச்சம் பிணித்துத் தம் தனத்தைத் தந்தணையாதே. புறக்கைக்குன் பதத்தைத் தந்தெனக்குத் தொண்டுறப் பற்றும் புலத்துக்கண் செழிக்கச் செந்தமிழ் பாடும் புலப்பட்டம் கொடுத்தற்கும் கருத்தில்கண் படக் கிட்டும் புகழ்ச்சிக்கும் கிருபைச்சித்தம் புரிவாயே. தருக்கிக்கண் களிக்கத் தெண்டனிட்டுத் தன் புலத்தில் செம்குறத்திக் கன்புறச் சித்தம் தளர்வோனே. சலிப்புற்றங் குரத்தில் சம்பிரமித்துக் கொண்டலைத்துத் தன் சமர்த்தில் சங்கரிக்கத் தண்டிய சூரன் சிரத்தைச் சென்றறுத்துப் பந்தடித்துத் தின்குவட்டைக் கண்டிடித்துச் செந்திலில் புக்கங் குறைவோனே. சிரக்கற்கஞ் செலுத்தத்தம் திருச்சிற்றம் பலத்தத்தன் செவிக்குப் பண்புறச் செப்பும் பெருமாளே.